இந்த சின்ன வெங்காயத்தை எவன் கண்டுபிடிச்சான்? ஏன் குழம்புக்கு பெரிய வெங்காயம் போட்டா ஆகாதா? சின்ன வெங்காயம் தான் போடணுங்கிறாங்க இந்த கிழவி. இருக்கட்டும் இருக்கட்டும், எல்லாம் நம்ம நேரம். ஒழுங்கா மீனை கழுவி கொடுத்துருந்தா அத்தையோட வேலை முடிஞ்சிருக்கும். நம்மள அழகாக இந்நேரம் காலு மேலே காலை போட்டு உட்காந்து மீன் குழம்பு ருசி பார்த்து உப்பு இல்லையா காரம் இல்லையான்னு சொல்லிக்கிட்டு இருந்திருக்கலாம். எல்லாம் எனக்கு காக்காவால் வந்தது. எல்லாத்துக்கும் காரணம் நீ தான். உன்னால தான் எனக்கு இந்த பாடு. முதல்ல என் கண்ணு முன்னாடி நிற்காத, பறந்து போ. சு சு சு.
என்ன இவ தனியாக உட்காந்து பேசிகிட்டு இருக்கா? ஒருவேளை கிறுக்கு கிறுக்கு பிடிச்சிருச்சா? இவளுக்கு என்ன புதுசாக பிடிக்கணும்? ஆல்ரெடி கிறுக்கு பிடிச்ச மாதிரி தான் சுற்றிட்டு தெரியா. இது ஒரு விஷயமா? அடியே உமா, உமா, என்னடி எனக்கு தானே எதுவும் பேசிக்கிட்டு கிடக்க? எதுவும் புத்தி கித்தி குழம்பு வச்சா?
இது அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை. மறுபடியும் இந்த காக்கா இங்கேயே சுற்றி சுற்றி வந்துச்சா, அதான் அதை திட்டிக்கிட்டு கிடந்தேன்.
ம் ம் காக்காவை சொல்லி என்ன குத்தம்? நீ சரியா இருக்கணும். மீனை கழுவ வச்சேன்னா மீனை விட்டுட்டு ஃபோனை தூக்கிட்டு போயிட்டேன். அதான் மீனெல்லாம் காக்கா தூக்கிட்டு போயிடுச்சு. சட்டு புட்டுன்னு குழம்பையும் வறுவலையும் பண்ணி முடி. அங்கே மல்லிகா கறியை வறுத்துட்டு கிடக்கா. அதுவும் இதுவும் ஒன்றா ரெடியாகி விடணும், சரியா?
ஆ சரித்த, எப்படி செய்யறதுன்னு மட்டும் சொன்னீங்கன்னா செஞ்சு போடுவேன்.
அதானே ஒன்றும் தெரியாது. உங்கள் வீட்டில் உனக்கு சாப்பாடு எப்படின்னு மட்டும்தான் சொல்லி கொடுத்து அமைச்சிருக்கானுங்க. என்ன குடும்பமோ.
எத்த, நாங்களாம் டேட்ஸ் லிட்டில் பிரின்சஸ், அதனால நாங்களாம் இதெல்லாம் செஞ்சதில்லை.
அப்படின்னா?
ஆ, எங்கள் அப்பாவோட இளவரசின்னு அர்த்தம்.
இளவரசியா? இளவரசி கொண்டு வந்தது என்ன? ஒரு ட்ரங்கு பெட்டி, ஒரு கிழிஞ்ச பாயும், அதானே? இளவரசியா? இளவரசி இளவரசி ஒன்று மட்டும் பார்த்துருக்கீங்களா இல்லையா? சும்மா காலங்கத்தில் கடுப்பேற்றிக்கிட்டு மரியாதை வேலையை பாரு. மீன் குழம்புக்கு வேணுங்கிறதெல்லாம் வந்துருச்சா?
ஆ வந்துட்டு.
இந்த குழம்புல கத்திரிக்காவே நல்லா அரிஞ்சு போடு, அதுக்கு தான் எடுத்துகிட்டு வந்தேன்.
ஆ சரி.
சட்டு புட்டுன்னு சம. நான் உள்ளே கொஞ்ச நேரம் படுக்கேன். நீ வைக்கிற மீன் குழம்பு வாசம் என்னை வந்து எழுப்பணும். அம்பட்டு வாசமாக செய்யணும், சரியா?
ஆ சரி.
செஞ்சு முடிச்சுட்டு வந்து என்ன எழுப்பு சொல்லிட்டேன்.
ம், தேவையில்லாமல் வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்கிட்டு தான் மிச்சம். வாயை மூடிட்டு வேலையை பார்த்துருக்கலாம். தேவையா அதெல்லாம் நமக்கு? எல்லாம் நேரம். ஆ, உடனே நல்லா கொதிக்குது. இந்த நேரத்தில் அரிசியை போட வேண்டியதான். ஆ, அரிசியை நல்லா போட்டாச்சு. நல்லா கொதிச்சு வரட்டும். மட்டன் குழம்பு வச்சாச்சு, சிக்கன் சுக்காவும் பண்ணியாச்சு. இந்த மீன் குழம்பு மீன் வறுவல் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியலையே. அத்தை வேற அந்த பக்கம் போகக்கூடாதுன்ட்டாங்க. எப்படி போகிறது? அவளுக்கு ஒழுங்கா சுடு தண்ணியை வைக்க தெரியாது. இதில் எங்கேருந்து இப்போ மீன் குழம்பு வைக்கிறது? ம், என்ன பண்ணலாம்? ஆ ஐடியா, ஃப்ரிட்ஜில் ரெண்டு மாங்காய் வாங்கி வச்சிருக்கோம்ல, மாங்காய் எடுத்துகிட்டு போய் கொடுக்குற சாக்கில் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பார்த்துட்டு வந்து விடுவோம். அத்தைக்கு மாங்காய் போட்ட மீன் குழம்புனா ரொம்ப பிடிக்கும். ஒரு வார்த்தை உங்கள்கிட்ட சொல்லிட்டு மீன் குழம்புக்கு மாங்காய் எடுத்துகிட்டு போவோம்.
என்ன காட்டுல இருந்து ஏதாவது மிருகம் தப்பிச்சு வீட்டுக்குள்ள வந்துருச்சா? இம்புட்டு சத்தமா இருக்கு. ஐயோ, நம்ம அத்தை இவங்க தான் இந்த சத்தம் போட்டு தெரியாங்களா? நான் கூட காட்டுல இருந்து ஏதோ பன்னியோ கழுதையோ உள்ள வந்துருச்சுன்னு நினைச்சேன். சரி சரி, இதுவும் நல்லதுக்குதான். நம்ம இந்த பக்கம் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அப்படியே உங்க தூங்குற சாக்கில் எஸ் ஆயிடணும். அப்படியே எஸ் ஆயிடும் மல்லிகா.
என்ன இவ இந்த பக்கம் போறா? அடியே மல்லிகா, மல்லிகா.
ஐயோ, இந்த கிழவி முழிச்சிருச்சா? சரி சமாளிப்போம். அத்தை முழிச்சிட்டீங்களா?
என்னடி, என்ன அந்த பக்கம்?
எத்த ஒன்றும் இல்லத்த.
என்ன பார்த்தும் பார்க்காம போற? நான் தான் அந்த பக்கம் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல.
எத்த அதுக்கெல்லாம் இல்லத்த, நீங்கள் தூங்கிட்டு இருந்தீங்க, அதான் சத்தமே இல்லாமல் அப்படியே போயிடலான்னு பார்த்தேன். ஒன்றும் இல்லை. அப்போ மீன் குழம்பு வைக்க பாருங்க, அதில் மாங்காய் போட்டால் ருசி சூப்பராக இருக்கும்ல அத்தை. உங்களுக்கு தான் ரொம்ப பிடிக்குமே, அதான் மாங்காவை எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கேன் சார்.
ஏய் சூப்பர், மாங்காய் போட்ட மீன் குழம்பா? பரவாயில்ல பரவாயில்ல, உனக்கு அது இது தோணுச்சு. நான் கூட மறந்தே போயிட்டேன். ஃப்ரிட்ஜில் 4-5 மாங்காய் 250 ரூபா போட்டு வாங்கி வச்சேன். சரி சரி, கொண்டு போ கொண்டு போ, கொண்டு போய் அவள்கிட்ட கொடுத்து மீன் குழம்புல போட சொல்லு.
ஆ சரி சார். கிழவி சாப்பாடுன்னொன்னே எப்படி பல்ல காட்டுது. சரி, ஒரு வழியாக நம்ம தப்பிச்சோம், அப்படியே ஓடிடுவோம்.
மாங்காய் போட்ட மீன் குழம்பு, மட்டன் குழம்பு, சிக்கன் சுக்கா. இதில் வஞ்சிர மீனும் வறுத்து வேற வைக்க சொல்லியிருக்கேன். சூப்பர் சூப்பர், பரவாயில்ல பரவாயில்ல. இன்றைக்கி கடைசி ஞாயிறு, நாளைக்கு புரட்டாசி பிறக்க போகுது. இன்றைக்கி இம்புட்டு சாப்பிட்றது நமக்கு சந்தோஷம்தான்.
கடவுளே, நீ தானே காப்பாற்றணும். எப்படி இந்த மீன் குழம்பு வைக்கிறதுன்னு தெரியாம போச்சே. இந்த ஒரு வாட்டி என்ன காப்பாத்திருப்பா. அடியே உமா, இக்க நீங்க எப்ப வந்தீங்க? அதெல்லாம் வந்துட்டேன் வந்துட்டேன். சிக்க பொங்கலை தான் நினச்சிக்கிட்டே இருந்தேன், கரெக்டாக வந்துட்டீங்க. எனக்கு தெரியும்டி, நீ என்ன பத்தா யோசிச்சுட்டு இருப்ப, என்ன பண்ணுறதுன்னு பேத மாதிரி முழிச்சிட்டு இருப்பேன்னு. அதான் எப்படி அந்த கிழவியை சமாளிச்சுட்டு இந்த பக்கம் வந்தேன். என்ன குழம்பு வச்சிட்டியா? இக்க நீங்க வேற, இன்னும் நான் அடுப்பே பற்ற வைக்கல. ஏண்டி நீ குழம்பு வச்சு வறுவலுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பேன் கிழவி நினச்சிக்கிட்டு இன்னும் ரெண்டு துண்டு வறுத்து மீன் எடுத்துட்டு வர சொன்ன. சரி அப்படியா? என்ன நுப்படியா? இப்போ லேட்டாக நீ சமைக்கிறேன்னு தெரிஞ்சிச்சு, கிழவி சாமியாட்டம் ஆடி போடுன்னு சொல்லிட்டேன். ஏக்கா அதான் நீங்கள் வந்துட்டீங்கல்ல, சட்டு போட்டு நான் 5 நிமிஷத்துல சமைச்சிடலாம்க்கா. ஆ ஆ சரி சரி, முதல்ல அடுப்பை பற்ற வச்சு சட்டியை தூக்கி வை. ஆ சரி. ஏய் அப்படியே அந்த அருவாமனையை எடுத்துட்டு வா, இந்த மாங்காவை ரெண்டு ரெண்டாக கீறி போட்டுறேன். ஆ சரிக்கா. ஏக்கா இந்த சட்டி சரியா இருக்குமா? ஆ சரியா இருக்கும் டி. ஆ அப்போ இதே வைக்க. அடி இதுக்கு புளி கொஞ்சம் கம்மியாக தானே ஊற வச்சிருக்கேன். ஏக்கா நான் ஒரு 2 பெரிய சைஸ் லெமன் அளவுக்கு புளி ஊற வச்சிருக்கேன். அடி அடி அம்புட்டுலாம் போட்டுறாதடி, நம்ம மாங்காய் வேறு போடுறோம்ல, மாங்காயில் இருக்க புளிப்பே அதில் இறங்கிக்கும். அதனால ஒரு லெமன் சைஸ் புளி மட்டும் சேர்த்துக்க போதும். ஆ அப்போ சரி அப்போ சரி.
சரி சரி, நான் சொல்கிறத நல்லா கேட்டுக்கோடி. எப்போ வேணால் அத்தை வந்து ஏன் இங்கே இருக்கேன்னு கேட்கலாம். அதனால் முதல்ல நான் சொல்கிறதெல்லாம் சொல்லி போடுறேன், நல்லா காதில் வாங்கிக்க. ஆமாக்கா, அதுவும் சரிதான், சொல்லுங்க. முதல்ல சட்டியில் நல்லெண்ணெய் கொஞ்சம் விடுடி. அது நல்லா சூடானோடனே கடுகு, வெந்தயம், சீரகம் எல்லாத்தையும் போட்டுக்க. அப்படியே அது நல்லா பொரிஞ்சு வரும். அப்போ இந்த சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விடு. நல்லா வதங்க வதங்க தாண்டி குழம்புக்கு ருசி. சரிக்கா, அப்படியே செஞ்சிடுறேன். அப்புறம் இந்த தக்காளி, அப்புறம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விடு. நல்லா ரெண்டு கொத்து கருவேப்பிலைய நல்லா உருவி அதிலே சேர்த்து நல்லா கிளறு கிளறுன்னு கிளறி விடு. ஆ ஆ அப்படியே பண்ணிடுறேன்க்கா. அப்புறம் நல்லா கரைச்சி வச்சிருக்க பத்தியா புளி, அதையும் சேர்த்து நல்லா கொதிக்க விடு. தேவையான அளவுக்கு கல் உப்பையும் அள்ளி போடு. சரிக்கா, அதையும் செஞ்சு போடுறேன். அப்படியே இந்த மாங்காவையும் நறுக்கி தரேன்டி. அதையும் இதில் போட்டு கொதிக்க விட்டு நல்லா மாங்காய் வெந்ததுக்கப்புறம் இந்த இங்கே இருக்க பத்தியா மீன், அதை அள்ளி போடு. நல்லா வெந்ததுக்கப்புறம் மீனெல்லாம் மேலே வந்து மிதக்கும். அப்போ அடுப்பு அணைச்சி போடு. அம்பிட்டு தான். ஏக்கா, கேட்க எல்லாம் நல்லா தாங்க இருக்கு. செஞ்சா நல்லா இருக்குமா? அதெல்லாம் சூப்பராக இருக்கும், நீ கவலைப்படாத. இரு, நான் சட்டு சட்டுன்னு மாங்காய் வரைஞ்சி கொடுத்துட்டு கிளம்புறேன். ம்.
மல்லிகா, இவ்வளோ நேரம் என்ன பண்ணுற?
இப்போ என்ன வாரண்ட?
ஆ, சீக்கிரமா.
ஆ வாரண்ட. சரி சரிடி, நீ வேலையை பாரு. மாங்காவே நறுக்கி வச்சுட்டேன். நான் சொன்ன மாதிரி குழம்ப கூட்டி வச்சிரு, சரியா? ஆ சரி. ம், தைரியமா சரி, குழம்புலாம் நல்லா தான் வரும். ஆ சரிக்கா, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் வாங்க. எப்படியாவது இந்த மீன் குழம்பு நல்லபடியாக வச்சு போடணும். இல்லை இதுக்கு சேர்த்து நம்மளால திட்டு வாங்க முடியாது. ஆரம்பிப்போம்.